வணக்கம். Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சித்திரை வருட பிறப்பாகும்.
Watching Aishutte channel.
சூரியன் மீண்டும் ஒரு முறை 12 ராசிகளையும் சுற்ற துவங்கும் நாளே சித்திரை வருட பிறப்பாகும். விஷு புண்ணிய காலம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த தமிழ் புத்தாண்டில் நம் வீட்டில் மறக்காமல் செய்ய வேண்டிய செயலை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க.
Watching Aishutte channel.
தமிழ் புத்தாண்டு அன்று இதை செய்ய மறக்காதீர்கள். விகாரி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் மகத்தான செயலாக அமைந்து நம் வாழ்வை செழுமையாக்கும். இந்த நாளில் சூரியனை வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும்.
Watching Aishutte channel.
தமிழ் புத்தாண்டில் நாம் செய்ய வேண்டிய எளிமையான பூஜையை பற்றி பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டிற்கு முதல் நாள், அதாவது சனிக்கிழமை, வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். சனிக்கிழமை இரவு பூஜை அறையில் மாக்கோலமிட்டு அதன் மேல் ஒரு பலகை வைத்து அதில் பெரிய தாம்பூல தட்டு வைத்து அதில் நம்மால் வாங்க முடிந்த பழங்களை வாங்கி வைக்க வேண்டும். அதோடு பூ, வெற்றிலை பாக்கு, ரூபாய் நோட்டுகள், நம்மிடம் இருக்கும் தங்க ஆபரணங்களையும் அதோடு வைக்க வேண்டும். முகம் பார்க்கும் கண்ணாடியையும் தாம்பூலத்தில் கண்டிப்பாக வைக்க வேண்டும். அரிசி, தானியம், இனிப்பிற்கு கருப்பட்டி அல்லது வெல்லம் போன்றவைகளை வைத்து தயார் செய்துவிட்டு படுக்கைக்கு செல்ல வேண்டும். மறுநாள் அதிகாலை, அதாவது சித்திரை 1ஆம் தேதி புது வருட பிறப்பன்று குடும்ப தலைவி எழுந்து நீராடி பூஜை அறையில் குத்துவிளக்கு ஏற்றி தீபாராதனை காட்டி இறைவனை வழிபட்டு தாம்பூலத்தில் வைத்த பொருட்களையும் கண்ணாடியையும் பார்த்து வணங்கிய பின் வீட்டில் உள்ள ஒவ்வொருவரையும் எழுப்பி கண்களை திறக்காமல் பூஜை அறைக்கு அழைத்து வந்து தாம்பூலத்தில் உள்ள பொருட்களை அவர்களும் பார்க்கும்படி செய்ய வேண்டும். கண் விழித்ததும் வேறு எதையும் பார்க்காமல் பூஜை அறைக்கு அழைத்து வந்து தாம்பூலத்தில் உள்ள பொருட்களையும் ஏற்றி வைத்துள்ள தீபத்தையும் பார்ப்பது மிகவும் சிறப்பானதாகும். அதன் பின் அனைவரும் புத்தாடை அணிந்து நம் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆசி பெற்று ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட வேண்டும்.
Watching
அன்றைய தினம் தான தர்மம் செய்வது மேலும் சிறப்பான பலனை நமக்கு தரும். இவ்வாறான செயல்களை செய்து அந்த வருடத்தின் முதல் நாளை தொடங்கினால் நமக்கு செல்வ வளம் உண்டாகும். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றியடையும். நம் வீட்டில் செல்வம் செழித்து லட்சுமி கடாட்சம் உண்டாகும்.
Aishutte channel.
மேலும் தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.